பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். என்ன இன்னைக்கு பப்பாளியை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிற? அதுவும் கண்ணாடி கிண்ணாடி தான் போட்டு பல இடத்துக்கு போறே தம்பி. உன்ட்ட ரொம்ப நாளா மக்கள் இதா சார்பா ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசை.
கேளுங்க.
பல நாடுகள் பல இடங்களுக்கு போற, எல்லா உணவும் எப்படி உனக்கு செத்துக்க சேர்ந்து சேர்ந்துக்குது உடம்புக்கு? எல்லா உணவும் ஏத்துக்கிறதா?
எல்லா இடத்துலயுமே இயற்கையா ஒரு உணவு கிடைக்குது. அதாவது இந்த சூரியன் சமைத்த உணவு, அடுப்பில்லா சமையல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இன்னைக்கு கூட நம்ம இன்பம் பவுண்டேஷன்ல அடுப்பில்லா சமையல் நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாகவே வெளி இடத்துல போய் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு உடம்பை கெடுத்து வகுத்தை கெடுத்துக்கிறத விட போன உடனே ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஒரு வாழைப்பழம் ரெண்டு தேங்காய் சீல் சாப்பிட்டோம்னா காலை உணவு முடிச்சிடலாம். மத்தியானம் எங்க பப்பாளி சேலட் இந்த மாதிரி கொய்யாப்பழம் முடிச்சிட்டோம்னா மதியானம் உணவு சாப்பிடலாம்.
அது பசி தாங்குதா?
எல்லாமே இங்க ஒரு மனநிலை தான்க்கா. இது என்ன நம்ம பார்த்தீங்கன்னா கையில செம்பருத்தி, ஹோட்டல்ல எங்கேயோ ரூம்ல இருந்தாலும் கெட்டில சுடுதண்ணி வச்சு, இல்லை ஒரு டீ கடையில கூட சுடுதண்ணி கேட்டால் கொடுப்பாங்க.
கையில செம்பருத்தி இருக்குது.
செம்பருத்தியை ஊற வச்சுட்டு போட்டோம்னா தண்ணி வச்சு செம்பருத்தி தேநீர் குடிச்சிடலாம்.
இப்ப நம்ம இன்பம் பவுண்டேஷன் சார்பா உள்ள வந்து அடுப்பில்லா சமையல் அப்படிங்கிற மாதிரி அக்கறையான ஆரோக்கியமான ஒரு சமையல் ரெடி ஆயிட்டே இருக்குது.
பப்பாளி
இங்க வந்து எல்லாம் சமையல் பண்ணி எல்லாம் பாருங்க எவ்வளவு ஆர்வமா எல்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. அடுப்பில்லா சமையல் நம்ம என்னென்னு ஒவ்வொன்றையா தனிப்பட்ட முறையில நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். எல்லாம் இங்க பாருங்க, கேரட் திருவுறது, பேரிச்சம்பழத்தை எடுக்கிறது, தேங்காய் திருவுறது, எளிமையான வாழ்க்கையா இருக்குது.
இங்க எல்லாமே ரொம்ப எளிமையானது. இதான் லெமன் அப்படின்னுவோம், எலுமிச்சை, ராஜகனி அப்படின்னுவோம். தேங்காய், அது வந்து தேங்காய் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு படைக்கக்கூடிய உணவுன்னுவோம். வாழைப்பழம் எங்க இருக்கு? செவ்வாழை யார் வச்சிருக்கா? தேங்காய் பழம் தான் இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவு. கடவுள், கடவுள்னா உள்ளதான் கடவுள் இருக்காரு. இந்த கடவுளுக்கு முத கொடுத்துட்டோம்னா அந்த கடவுள் ரொம்ப திருப்தியா இருப்பாரு. அதனால தேங்காய் பழத்தை முத உங்களுக்கு சாப்பிடுங்க. கடவுளுக்கு ஏன் படைக்கிறாங்கன்ற ஒரு தாற்பயம் இருக்கு இல்லையா? எங்க போனாலும் பத்து நாள் போனாலும் இருபது நாள் போனாலும் ஒரு மாசம் வெளியில டிராவல் பண்ணாலும் உடம்பு அப்படியே இருக்கிறதுக்கு காரணம் வெளியில சாப்பிட்றத ஃபார்மாலிட்டி சாப்பிட்றத கொஞ்சம் குறைச்சிட்டு இயற்கையான உணவு சாப்பிட்டீங்கன்னா அப்படி உடம்பு ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், அற்புதமா இருக்கும். இன்னைக்கு என்னென்ன உணவுகள் பண்ண பார்க்கலாம்.
என்னங்கன்னு நம்ம பார்க்கலாம். இருக்க மாட்டேங்கிறாங்க.